தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் கட்சி கொடியை ஏற்றுவதற்கான பணிகள் பரபரத்து கிடக்க 22ஆம் தேதி முதல் கொடி பறக்கும் என விஜய் வெளியிட்ட அறிக்கை ரசிகர்களை உற்சாகமடைய வைத்திருக்கிறது.
ஜூன் 22 விஜயின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு ரசிகர்களின் மனநிலை அதற்கு முந்தைய நாள் எப்படி இருக்குமோ அதே மனநிலைதான் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளின் மனதில் இன்று இருக்கும். காரணம், கட்சியின் கொடி அறிமுக விழாவால் பரபரத்து கிடக்கிறது பனையூர் அலுவலகம். கொடி அறிமுக விழாவை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்ட நிலையில் அதற்கு அனுமதி கிடைக்காததால் 300 பேர் கலந்து கொள்ளும் வகையில் தலைமை அலுவலகத்திலேயே ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த சூழலில்தான் கட்சி கொடி எப்படி இருக்கப் போகிறது என பல வியூகங்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. முன்னதாக பௌர்ணமி தினத்தன்று நடந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் மஞ்சள் நிறத்தில் விஜயின் உருவம் பொறித்த கொடி ஏற்றப்பட்டது. ஆனால் அறிமுக விழாவில் முற்றிலும் மாறுபட்ட கொடியை அறிமுகப்படுத்த உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமத்துவத்தை போற்றும் வகையில் புதிய சின்னம் ஒன்று இடம்பெறப்போவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வாசகத்திற்கு ஏற்ப அதனை மையப்படுத்தி லோகோ தயாரித்திருப்பதாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஏற்கனவே கணித்ததைப் போல் கட்சியின் பெயரில் உள்ள வெற்றியை குறிக்கும் வகையில் வெற்றியை போற்றும் சின்னம் இடம்பெறப்போவதாகவும் கூறப்படுகிறது. அதிலும் வாகை மலர் கொடியில் நிச்சயம் உண்டு என்கிறது தவெக நிர்வாகிகள் தரப்பு. இப்படி கொடி குறித்த வியூகங்கள் அடுத்தடுத்து வெளியாகி வரும் சூழலில் கொடியை அறிமுகம் செய்யும் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டு தேதியையும் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விழாவில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாய் உள்ள நிலையில் கொடி அறிமுக நிகழ்ச்சிக்கு சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதுகாப்பு கோரி ECR Saravanan தலைமையில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கொடி அறிமுக விழா, மாநாடு, கொள்கை பாடல் என மும்முரம் காட்டும் தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிரடிகளால் பனையூர் மட்டுமின்றி அரசியல் களமே ஆர்வத்தின் உச்சத்தில் இருக்கிறது. இதனிடையே 22ஆம் தேதி முதல் நம் கொடி பறக்கும் என்றும் கட்சியின் கொள்கை பாடல் வெளியிடப்படும் என்றும் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கை ரசிகர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் உற்சாகப்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.